ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டு ஆட்டுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வயிற்றால போயிட்டுருக்கு. அதுக்கு வந்து வைத்தியம் என்னன்னா இந்த இலையும் இந்த இலையும் வச்சு நல்லா காய்ச்சி இது பண்ணணும். அது இது பண்ண வாட்டி அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு எல்லாம் கொடுத்தா அது சரியாயிரும். வாங்க, இது இப்போ அடுப்பெல்லாம் பற்ற வச்சு ஒரு குண்டா வச்சு கொஞ்சம் தண்ணி போட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இலையெல்லாம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சுண்டிட்டு அது நல்லா காய்ச்சின வாட்டி ஏதோ ஒரு கலரில் வரும். அது நல்லா இது பண்ண வாட்டி எடுத்து ஆட்டுக்குட்டி கொடுக்கலாம்.
இங்கே பாருங்க எப்படி கொதிச்சிட்டு இருக்குதுன்ட்டு. தண்ணி நல்லா சுண்ட விட்டுக்கணுங்க. இங்கே பாருங்க, பாத்திரம் அப்படியே கலர் மாறிக்கிச்சு, அப்படியே ரெட்டு ப்ரௌன் கலந்த மாதிரி ஆகிருக்கு. நல்லா சுண்ட வைக்கணுங்க. இப்போ நல்லா சூடாக இருக்குது பாருங்க, ஆவி எப்படி வருதுன்ட்டு. தண்ணியே இல்லையாட்டிருக்குது, எல்லாம் இதாயிடுச்சு.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா? நம்ம ராக்கெட் அடுப்பு பாருங்க எப்படி எரியுதுன்ட்டு.
ராக்கெட் அடுப்பு.
இது பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம அழகிக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடுங்க. இந்த அடுப்புலேயே அப்படியே வச்சிட வேண்டியதுதான்.
போதுமாப்பா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. இது இந்த ஆட்டுக்குட்டிக்கு தாங்க வயிற்றால போயிட்டுருக்குது. இது எல்லா ஆட்டுக்குட்டிக்கும் போயிட்டு தான் இருந்துச்சு. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா சரியாயிருச்சு. பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆட்டுக்குட்டிக்கு இன்னும் சரியாக இல்லைங்க. அதுக்கு இந்த ஆட்டுக்குட்டிக்கு தான் மருந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி கப்பில் எடுத்து வச்சாச்சுங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கஷாயம் மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பார்த்திங்கன்னா பாட்டிலில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 2-3 நாளைக்கு பார்த்திங்கன்னா ஆட்டுக்குட்டிங்களுக்கு கொடுக்கறதுக்காக.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிரிஞ்சில கசையை எடுத்துக்கலாம். எல்லாம் இருக்குப்பா.
ஃபுல்லாக முதல் முள்ள அழுத்துறான். ஆ
வந்துருச்சா இல்லையா? ஆட்டுக்குட்டிலாம் பாருங்கள் அப்படியே இந்த பழ மரத்தெல்லாம் அப்படியே கட்டி. இது என்ன பழ மரம்?
சக்கரை போடு.
சக்கரை பழம். ஆடு அப்படியே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் இதில் கட்டி வச்சுங்க, எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஏய், அந்த ஆடு என்னப்பா பண்ணுது? டேய், நீ கொடுக்க முடியாதுண்ணா பாப்பா.
தனியாக கட்டி போட்டோம்ல.
இப்ப சொல்லுங்க.
ம் ம் என்னடா என்னாச்சு?
வாழைக்கட்டையை சாப்பிட்லையா?
எடுத்தாச்சா? எடுத்துட்டிங்களா? இப்போ எந்த ஆட்டுக்கு கொடுக்கணும்?
அம்மா
உன் ஆட்டுக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா எடுத்தாச்சு ஃபுல்லா.
ஆ ஆ
இப்ப அம்மாத்துக்கு கொடுக்க போறோம்.
அம்மா ஆடா?
அதெல்லாம் உன்னால கொடுக்க முடியாது செல்வி.
எப்படி கொடுப்பீங்க?
வாய் திறந்துட்டா?
ம், திறக்க சொல்லுங்க.
விடு வாயில சைடில் விடு. ஃபஸ்ட்டு வாய்க்குள்ள விடணும். ஆ விட்றா.
டக்குனு விடு, டக்குனு விடு.
விட்ரு விட்ரு விடு வாய்க்குள்ள. டேய் கூட
இப்ப நான் விட்டுறேன். என் வாய் திறந்து
இருடா இருடா, டேய் ஃபுல்லாக எடுக்குண்டா, கொண்டாடாங்க.
ஃபுல்லாவா?
ஆ
என்னாச்சு கல்கி?
கொடுக்க முடியல. பாத்தீங்களா?
இந்த பாருங்க.
முச்சுட்டோம்ல உடிச்சு எடுத்து விடுவேன்.
ஆ பாருங்க, அது ஒன்றே தனியாக கட்டி போட்டுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்குது.
இவர் கழுத்தி பல்லு பறிக்கிறீங்க.
ஓ
அங்கே பாருங்க, அது அங்கே ஒன்று இருக்குது. அதை பாருங்க,
அண்ணாட்ட கொடுத்துரு, அண்ணன் விட்டுரும். நீ கீழே விட்டுருவ.
ஏய் நசுக்காதப்புல.
பார்த்து பார்த்து வலிக்க போகுது.
குடிக்குது
மேலே தூக்கி பிடிச்சி கொடுப்பான். பட்டா
வாயில் உழுவுது.
ரத்த மாதிரி.
ம்
மருந்துங்கிறது தலையை தூக்கி பிடிச்சி வெளியே வராமல் விடணும்ப்பா.
ம் அது இப்போ தானே பழகுறாங்க, அப்புறம் எப்படி போய் விடுவாங்க? ம். இந்த ஆடு வயதால போதா? ம்
ஏய்
பாத்திரம் பார்த்து பார்த்து. என்னதியாச்சு? எங்க
இது எடுத்து பூசிக்கிறாமா?
ஆட்டுக்குட்டிக்கு மருந்து கொடுத்து அதை எடுத்து பூசிக்கிட்டால காலில்?
அது இல்ல மாத்தா, இங்க நான் கலர் பூசி வச்சுக்கிறேன்ல, அதை எடுத்து.
ஆ ஓஹோ.
பொய்யு பொய்யு
கையில் கொடுத்துட்டியா?
ம்
எருக்கு மேல வச்சா.
வேற ஏதாவது ஆடு கழியுதா?
தியா எடுப்பான்.
உனக்கே கொடுக்க போகிறாங்க, ஆட்டுக்குட்டிக்கு தானே கொடுக்க போகிறாங்க.
கழுவுலமாச்சு.
ம்
அண்ணாத்துக்கு கொடுத்தாச்சு.
ம்
அம்மா ஏத்துக்கு தான் கொடுக்கலாமா?
ம்
பரவாயில்ல விடுங்க, கொடுக்க வேணாம்.
கொடுக்க வேண்டாமா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய்.
கல்கி.
அது கோச்சுக்கிச்சு. நான் போயிட்டு வரேன். கம்முனே இருக்க மாட்டேன்.